Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நாம் தமிழர் கட்சி சார்பாக நேற்று மதுரையில் ஆடு மாடுகள் மாநாடு நடைபெற்றிருக்குது. அதில் கலந்துக்கிட்டு பேசின சீமான் அவர்கள் மாடுகளுக்கும் ஓட்டுரிமை வேணும் அப்படின்லாம் பேசியிருக்கிறாரு. அதை தாண்டி பார்க்கும்போது மினாலா மாயவம் மாயின்னு பேசிகிட்டு இருந்தவர் இப்போது பகவான் கிருஷ்ணன் டேரெக்டாக பேச ஆரம்பிச்சிருக்காரு. முன்னாடி பார்க்கும்போது நாடார்களை முன் வச்சு கல்லிறக்கும் போராட்டம், இப்போ மாடுகளை முன் வச்சு அதை சார்ந்த ஒரு விஷயத்த பண்ணுறாரு. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
திரு யாரோ ஒரு ஜாதி வெறியர் அவருக்கு அட்வைசராக மாறிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எல்லா ஜாதியையும் ஒன்று சேர்க்கறதுக்கான அட்வைஸ் அவங்க தான் பண்ணுறாங்க போல் இருக்கு. அதாவது பாஜக வந்து ஜாதிகளை ஹரியானாவில் போய் ஜாட்டை தவிர மற்றவங்களெல்லாம் ஒன்று சேர்ப்பாங்க. அது கேட்டால் சோசியல் இன்ஜினியரிங்னுவாங்க.
ம் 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 ம்
உத்தரப்பிரதேசில் போனீங்கன்னா யாதவ் தவிர மற்ற ஓபிசியெல்லாம் ஒன்று சேர்ப்பாங்க. ஏன்னா யாதவ்லாம் வந்து அவங்க ஓட்டு போட விடுறாங்க பிஜேபிக்கு. அதை சோசியல் இன்ஜினியரிங்வாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சோசியல் இன்ஜினியரிங் பண்ணுறார். தமிழ் தேசியம்னு சொல்லிட்டு அதாவது தமிழ் தேசியத்துக்குள்ள இருக்கிற ஜாதியை பிரிக்கிறது என்ன, அது என்ன அதோட நோக்கம் என்ன? ஆக்சுவலாக ஜாதி ரீதியாக மக்களை பிரிக்கிறது.
ம் ம்
ஸோ ஒவ்வொரு ஜாதிக்கும் பல பிரச்சனைகள் இருக்கும் சார். அவங்க வாழ்வாதாரத்தில் பல பிரச்சனைகள் இருக்கும். அதை சரி செய்கிறது தான் கவர்மெண்ட்டுடைய வேலையாக இருக்கும். அது இடஒதுக்கீடு உட்பட பல விஷயங்கள் இருக்குது வச்சுக்கோங்களேன். அது பிற்பட்ட ஜாதிகளுக்கு கையை தூக்கி விடுறது, கல்வி இடஒதுக்கீடு போன்ற விஷயங்கள் கொடுத்து, அப்புறம் வேறு பல பிரச்சனைகள், மற்றபடி பொதுவான பல பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து எல்லோருக்கும் சேர்ந்த மாதிரி தான் கவர்மெண்ட் கவனிப்பாங்க.
ம்
குறிப்பிட்ட ஜாதி பின்ன ஓபிசியாக இருக்குன்னா அதுக்கு ஓபிசி இடஒதுக்கீடு கொடுக்கலாம். குறிப்பிட்ட ஜாதி எஸ்சி எஸ்சியில் இருக்குன்னா அதுக்கு எஸ்சி எஸ்டி ஒதுக்கீடு கிடைக்க போகுது. இவர் என்ன பண்ணுறாரு, அந்த ஜாதியை கன்சாலிடேட் பண்ணி அந்த ஓட்டு வாங்கணுன்றதுக்காக நம்ம கல் இறக்கிற விஷயங்களை கையில் எடுக்கிறாரு. அது வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதி தான். ஆக்சுவலாக இன்றைக்கி மாறின்னு இருக்கிற சூழலில் இதெல்லாமே வர்த்தகமயமாயிடுது. ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து கருப்பட்டி தொழில்ன்றது வந்து பெரிய இண்டஸ்ட்ரியாக மாறிடுது.
ம் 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 கண்டிப்பாக.
இதில் பல பெரிய பெரிய மனுஷங்கள்லாம் இன்வால்வ் ஆகியிருக்காங்க. முந்தி மாதிரி வந்து ஒரு தனிப்பட்டவங்களுடைய வாழ்வுக்கு முந்தி மாதிரி ஒருத்தர் கல்லை இறக்கி அதை விற்று இல்லை அதை உணவாக பயன்படுத்தி அந்த மாதிரிலாம் வந்து அந்த அதையே நம்பி வாழ்க்கை இல்லை.
ம் ம்
இப்போது பெரிய பெரிய கார்பரேட்லாம் கூட இந்த விஷயங்களை இறங்கியிருக்காங்க. பனை பொருட்கள்லேருந்து எடுக்கிற பல விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து இப்போ ஒரு பெரிய ஒரு கமர்ஷியலாக மாறி இருக்குது. அப்போது பல நிறுவனங்கள் அதில் வந்திருக்கு.
ம்
அவங்க வந்து பல பேரை என்கேஜ் பண்ணுறாங்க. அதனால் வந்து முந்தி மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஜாதி தான் அதை செய்கிறாங்க அப்படின்னா இப்போ கிடையாது.
கண்டிப்பாக.
அதெல்லாம் மாறி போச்சு. ரெண்டாவது இன்னொரு பாயிண்ட்டும் இருக்குது. இப்போது நம்ம தமிழ்நாட்டு கிராமங்களில் பனை மரமோ தென்னை மரமோ இருக்கிற இடத்துல மனசாட்சியை கை வச்சு சீமான் யோசிக்கணும். எங்கேயுமே கல் இறக்காத இருக்காங்களா? மனசாட்சியை வச்சு சொல்லுங்கள்.
ம்
கல் இறக்கி சாப்பிடாத இருக்காங்களா சொல்லுங்கள். மண் சட்டியில் கீழே சுண்ணாம்பு தடவாத எத்தனை சட்டி மேலே மாட்டி வச்சுருக்காங்கன்னு உங்களால் கணக்கு சொல்ல முடியுமா? சுண்ணாம்பு தடவினா தானே பதநீர் அது. அப்போ அந்த பாலையை வெட்டின உடனே அது அந்த சொட்டு சொட்டாக சொட்டுது இல்லை, கீழே சுண்ணாம்பு தடவி இருப்பாங்க. அது சுண்ணாம்பு தடவி அதை எடுத்து நீங்கள் அப்புறம் அதை குடிச்சிங்கன்னா அது பதநீர்னு சொல்லிக்கிறீங்க. நீங்கள் சுண்ணாம்பு தடவாத எவ்வளோ சட்டி மேலே மாட்டி வச்சுருக்கான், அதை டெய்லி காத்தால எத்தனை பேர் அதை குடிக்கிறாங்க உங்களுக்கு தெரியுமா?
ம் ம் ம்
கிராமங்களில் கல் குடிக்கிறாங்க அப்படின்ற விஷயம் இன்றைக்கி நடக்குதா இல்லையா? அது போலீஸும் அதை கண்டுக்கலன்றது வேறு விஷயம். பல கிராமங்களில் அது அது விஷயங்கள் கல் இறக்கி குடிக்கிற விஷயங்கள் நடந்துன்னு தான் இருக்குது. இவர் வந்து ஏதோ அது குறிப்பிட்ட ஜாதிக்கு மட்டுமே சொந்தமான தொழில் மாதிரியும் அவங்க தான் அதை பண்ணுறாங்கன்ற மாதிரியும் சொல்கிறார். அந்த கண்ணோட்டத்தில் நீங்கள் ஓட்டு வங்கியை வேட்டையாட பார்க்குறீங்க. ஆக்சுவலாக அது வந்து சரியான அப்ரோச் கிடையாது.
ம்.
ஏன்னா இன்றைக்கி வந்து அது வர்த்தகமயமாயிடுது. ஆக்சுவலாக அந்த தொழில் வர்த்தகமயமாயிடுது.
ம்.
பனை பொருட்கள், அந்த பனையிலேருந்து வர விஷயங்கள், கருப்பட்டி போன்ற விஷயங்கள் இன்றைக்கி பெரிய பிஸ்னஸாக வந்து முந்தி மாதிரி கிடையாது. It has become a big business.
right.
அது வந்து பல கோடிகள் ஒரு தொழிலாயிடுச்சு. அதில் எம்ப்ளாய் பண்ணி பல பேர் வந்து இப்போது அது இன்னும் கொஞ்ச நாளில் வந்து இயந்திரமயம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கூட நிறைய இருக்குது.
ம். ம்.
அந்த தொழிலெலாம் பெரும்பாலும் இயந்திரமயமாகறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ரெண்டாவது வந்து அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து லார்ஜ் ஸ்கேலெல்லாம் நீங்கள் இதில் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு இங்கே பனை மரமும் பெரிய அளவுக்கு இல்லை. இது குறிப்பிட்ட ஜாதி சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமாவும் இன்னும் இல்லை. அந்த ஜாதியில் அப்போ அந்த ஜாதியில் இருக்கிறவன் அதே தான் பண்ணிட்டு இருப்பானா? அந்த ஜாதியில் இருக்கிறவன் படித்து வெளில போக மாட்டானா?
ம்.
வேலைக்கு போக மாட்டானா?
ம்.
அவனுக்கு இடஒதுக்கீடு போன்ற விஷயங்களை வேலை கிடச்சி வேலைக்கு போக மாட்டானா? அவன் இதே வேலையே செஞ்சுட்டு இருப்பானா? அவனுக்கு பனை கல் நீ சரி கல்லை வந்து நீங்கள் இறக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுத்துருங்க அப்படின்னா அவங்க அந்த ஜாதியே பெருசாக பணக்காரங்களாயிடுவாங்களா?
இல்லை.
படித்து மேலே வந்தால் தான் சார் பணக்காரன் ஆவான். கல் இறக்கி பணக்காரன் ஆக முடியுமா? படித்து அவன் வாழ்க்கையில் முன்னேறணும் இல்லை. அவன் கல் இறக்கிறதுக்கு வந்து கல்லை வந்து அனுமதிக்கணும் அப்படின்னா கல் மட்டும் இறக்கினா மட்டுமே அந்த ஜாதி மேலே வந்துருமா? சொல்லுங்கள்.
ரைட்.
வரத்துக்கான வாய்ப்பு இருக்கா? இது ப்ராக்டிக்கலாக பாருங்கள். ரெண்டாவது கல் இறக்கிறதும் வந்து அது ஒரு ப்ரொஃபஷனலாக மாறின பிறகு, ப்ரொஃபஷனலாக கமர்ஷியலாக மாறின பிறகு அதில் வந்து வேறு வேறு ஆட்கள்லாம் உள்ளே வருவாங்க. வேறு வேறு ஆட்கள் உள்ளே வரும்போது அதோட அந்த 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 இண்டஸ்ட்ரியோட ஃபேஸே மாறி போகும். ஆக்சுவலாக அது குறிப்பிட்ட ஜாதிக்கு சார்ந்த ஒரு தொழிலாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது.
ம்.
இது என்னவோ அந்த கல் இறக்கினா அந்த குறிப்பிட்ட ஜாதியை கன்சால்டேட் பண்ணுவார், ஓட்டு போடுவாங்க. இப்போது ஆடு மாடு கோனாறு யாதவ மனசில் வச்சு பண்ணுறாருன்றாங்க.
ம்.
இது மேய்ச்சல் நிலத்தை பாதுகாக்கணும் அப்படின்னா மலையில் வந்து காடு மலைகள்லாம் ஆடு மாடுகளை மேய்க்கிறதுக்கு அலோவ் பண்ணணும் அப்படின்னா பலவிதமான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போனால் மாடு மாடு மேய்கிறதெல்லாம் பலவிதமான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. முதல்ல அந்த மாடு வந்து பசுமை நிலத்தை வந்து அழிக்குது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்காங்க, வச்சுருக்காங்க. இல்லை வந்து அதுக்காக மற்ற ஆபத்தான மிருகங்கள் இருக்கிறதுனால வேறு மாதிரி அதுக்கு ஆபத்துகள்லாம் வரும், கால்நடைகளுக்கு வரும்னு வச்சுருக்காங்க. ஸோ மேய்ச்சல் நிலம்னு எல்லா கிராமங்கள்லையும் இருக்குது சார். அதை ஆக்கிரமிச்சவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்தால் தான் ஆக்கிரமிச்சிருப்பான்.
ம். கண்டிப்பா.
வெளியிலேருந்து ஒருத்தனை ஆக்கிரமிச்சிருப்பான், அந்த கிராமத்தால் தான் ஆக்கிரமிச்சிருப்பான்.
இல்லை, அரசு சார்ந்தே வந்துட்டு ஆக்கிரமிச்சு பஸ் ஸ்டாண்ட் கட்டுறாங்க, சில பல கட்டுறாங்களா கட்டுறான்னு சொல்கிறாங்க.
சார் அரசாங்கம் ஆக்கிரமிக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும் சார், மேய்ச்சல் நிலம்ன்றது ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்க வச்சுக்கோங்க, ஒரு பரந்த சமவெளியாக இருக்க வச்சுக்கோங்க. அதை ஆக்கிரமித்து வயலாக மாற்றுறதோ வேறு ஏதோ பண்ணுறதோ யார் பண்ணுவான்? அந்த கிராமத்தை சேர்ந்தவனை தவிர வேறு யாராவது பண்ண முடியுமா?
ம்.
அந்த கிராமத்தை சேர்ந்தவன் தானே பண்ணுவான். ரெண்டாவது வந்து உழவு தொழிலுக்கு ஒரு துணை தொழிலாக கால்நடை இருக்குது. கால்நடை வந்து எல்லாருமே வச்சுருக்காங்க. பால் கறக்கிறதுக்கு கால்நடையை வளர்க்குறது ஒரு விஷயம், உழவுக்கு துணையாக கால்நடையை வளர்க்குறது ஒரு விஷயம்.
ம்.
உழவு பண்ணுறவங்க எல்லா ஜாதியை சேர்ந்தவங்க இருக்காங்க, அவங்களும் கால்நடை வச்சுருக்காங்க.
ம்.
அது கோனார் மட்டுமே வச்சுருக்கிறது இல்லை. ரெண்டாவது பால் வியாபாரம் பண்ணுறவங்க கூட அதுவும் இப்போ கமர்ஷியல் ஆகிடுச்சு, அதுவும் வந்து வர்த்தகம் ஆகிடுது. ஒரு 10 மாடு வாங்கி விட்டு பண்ணை நடத்துகிறவன் கோனாராக இருக்கணும்னு அவசியம் இருக்கா?
ம்.
யாதவா இருக்கணும்னு அவசியம் இருக்கா? கிடையாது.
இல்லை.
இப்போ பணம் இருக்குது, ஒரு 2 மாட்டை வாங்கலாம், 2 மாட்டை வாங்கி நம்ம வந்து பால் வளர்த்து நம்ம தொழில் நடத்தலாம்னு இருக்கும்போது அந்தந்த விஷயத்தை வந்து அந்தந்த ஜாதிக்காரங்க தான் செய்யறான்ற அந்த மனோபாவமே மோசமான மனோபாவம் சார். கோனார் தான் மாடு வளர்க்குறாரு, கோனார் தான் பால் விற்கிறாரு அப்படின்ற மனோபாவமே மோசம். அதெல்லாம் இப்போ மக்கள் தொகை வளர வளர எல்லோருமே பலவிதமான தொழில்களை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி முடி வெட்டுற தொழிலில் இருக்கிறவங்களாம் யார் சார்? குறிப்பிட்ட ஜாதியா சொல்லுங்கள். சென்னையில் பார்க்குறீங்களா, எத்தனை நவீன கடைகள்லாம் வந்திருக்கு, எல்லாமே அதே ஜாதியா இருக்க முடியாது சார், இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
ம். ம்.
அதே மாதிரி தான் பால் தொழிலையும், அதே மாதிரி தான் பனை தொழிலையும். ஏன்னா இதெல்லாம் கமர்ஷியலைசேஷன் ஆகிருக்கு, ஒரு தொழிலாக மாறிட்டு இருக்கு. ஒரு தொழிலாக மாறும்போது குறிப்பிட்ட ஜாதி அந்த காலகட்டத்தில் அந்த காலகட்ட சமூக அமைப்பில் எப்படி இருந்தாங்களோ அதே தான் வந்திருக்கான்னு சொல்ல முடியாது.
ம்.
ஒரு யாதவர் ஃபேமிலியிலோ கோனார் ஃபேமிலியிலோ இன்றைக்கி மாடு வச்சு தான் பிழைக்கலாம்னு சொல்ல முடியாது. அவன் பையன் கலெக்டராகி வேற எங்கேயா வேலை செஞ்சுட்டு இருப்பான். அவங்க என்டையர் இதுவும் மாடை விற்றுட்டு வேற எங்கேயா மைக்ரேட் ஆகி சிட்டியில் வந்திருப்பாங்க இந்த நேரம்.
ம்.
இந்த கண்ணோட்டமே தப்பு சார். முதல்ல இந்த கண்ணோட்டமே தப்பு. இது வந்து ஓட்டை மனசில் வச்சு அந்த ஜாதி இந்த தொழில் தான் செஞ்சிட்டு இருக்கு, அந்த ஓட்டை வாங்கணும்னு போகிற கண்ணோட்டம் தப்பு. யாரோ ஒரு ஜாதி வெறியன் அவருக்கு அட்வைஸ் பண்ணுறான் போல இருக்கு, தப்பான கண்ணோட்டத்தில் போகிறார்.
ஓகே.
அவர் தமிழ் தேசியம் பேசுகிறதெல்லாம் நல்ல விஷயம், ஓகே. ஒரு இளைஞர்களை கவர்றாரு, பிரபாகரனோட தீவிர பற்றாளர்களை வந்து தன் பக்கம் இழுக்கிறாரு, அந்த ஓட்டை வாங்குறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிராமணர்களை நிற்க வச்சா பிராமணர்கள் ஓட்டு போட்டுருவாங்க, பெரியார் எதிர்த்தா பிராமணர்கள் ஓட்டு போட்டுருவாங்க, பறையருக்கு 5% ஓட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா பறையர்கள் ஓட்டு போட்டுருவாங்க, அம்மன் கோவிலில் வந்து பறையர்களை அலோவ் பண்ணுன்னு சொன்னால் பறையர்கள் ஓட்டு போட்டுருவாங்க. அப்புறம் வந்து தேவேந்திர குல வேளாளர் பட்டியலேருந்து எடுக்கணும் இவர் மட்டும்தான் சொல்கிறாரு, அவருக்கு ஓட்டு. இது எல்லாருமே சொல்லின்னு தானே இருக்காங்க, உள் ஒதுக்கீடு வேணும்னு எல்லாரும் தான் சொல்லின்னு தானே இருக்காங்க.
ம்.
அது சீமான் சொன்னால் மட்டுமே அவருக்கு இந்த ஓட்டு கிடச்சிரும். முக்குலத்தோர் எல்லாமே இபிஎஸ்க்கு பிடிக்காது, அதனால் இபிஎஸ் பிடிக்காதவங்கன்னா முக்குலத்தோர் எல்லாருமே சீமானுக்கு தான் போடுவாங்க. ஐயா அப்புறம் தினகரனை கை விட்டுருவாங்களா முக்குலத்தோர்? சீமானுக்கு எப்படி போடுவாங்க? இபிஎஸ் பிடிக்காதவங்க உடனே சீமானுக்கு போட்டுருவாங்களா? ஜாதி ரீதியாக முத்தரையர ஒரு ஜாதி, அவரும் சீமானுக்கு தான் போடுவார். தேவேந்திர குலமும் சீமானுக்கு தான் போடுவோம். ஏன்னா அது டீலிஸ்ட் பண்ண சொல்கிறாங்க, அவர் வந்து தேவேந்திர குல வேளாளர் வந்து எஸ்சியிலேருந்து எடுக்கணும்னு சொல்கிறாராம். அவங்க மட்டும் சொல்கிறாங்க, பிஜேபி ட்ரை பண்ணுறாங்க, ஏடிஎம்கே சொல்கிறாங்க.
ம்.
அந்த கிருஷ்ணசாமி பல வருஷமாக சொல்லிகிட்டு இருக்காரு. இது மாதிரி பல பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பிராமணர்களுக்கு சீட் கொடுக்குறாரு போட்டி போடுறது, அதனால் தமிழ் பிராமணர்கள் எல்லாமே அவருக்கு தான் ஓட்டு போடுவாங்க. சார், நம்ம ஊர் எலெக்ஷன் சிஸ்டம் வந்து ஒரு ஜாதியை சேர்ந்தவனே ஒரு தொகுதியில் 4 பேர் நிற்பான். அப்போ அவனுக்கு என்ன சாய்ஸ் இருக்குது சொல்லுங்கள்?
ம்.
அந்த ஜாதிக்காரன் அவன் யோசிக்க மாட்டானா?
ரைட்.
ஒரு வன்னியரே 4 பேர் நிற்பான் சார் ஒரு தொகுதியில், யாதவரே 3 பேர் நிற்பான் சார் ஒரு தொகுதியில்.
ஆமாம்.
அப்போ யாருக்கு ஓட்டு போடுவான்? அப்போ அவனுக்கு வேறு கன்சிடரேஷன் வரும்.
கண்டிப்பாக.
அப்போ அவன் எந்த கட்சி, அவன் நல்லவனா இல்லையா அப்படின்னு ஒரு விஷயம் வரும்.
ம்.
கட்சி, அப்போ அவன் கூட்டணி செல்வாக்கு, கட்சி பலம், அவனுடைய நல்லவன் கெட்டவனான்ற ஒரு விஷயம், அவன் செலவழிக்கிற பணம், அப்புறம் வந்து அவன் இதுக்கு முன்னாடி நல்லது பண்ணியிருக்கானா இல்லையா அப்படின்ற விஷயங்கள்லாம் கணக்கு பார்த்து 3 பேர் ஒரே ஜாதியாக இருக்கும்போது என்ன பண்ணுவான்?
ம்.
அப்படி தான் ஓட்டு போடுவான். அப்போ இவர் வந்து ஏதோ ஜாதிகளெல்லாம் எடுத்து ஒவ்வொரு ஜாதிக்கு இதெல்லாம் பண்ணுறதுனால இவர் சீமானுக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்?
அவனும் நம்மால் தானேப்பா. ஏன்பா திமுக நிற்கிறவன் நம்மால் தானேப்பா, அதிமுக நிற்கிறவன் நம்மால் தானேப்பா, சீமானுக்கு என்னப்பா? இப்போ சீமானுக்கு சிஎம் ஆகிறதுக்கான வாய்ப்பே இல்லைப்பா. அவர் 8% ஓட்டில் தான் இருக்காரு.
ம்.
அடுத்து சிஎம் ஆறுது, ஆளுங்கட்சி ஆறுது, ஒன்று திமுக அல்லது அதிமுக. இப்போ புதுசாக வேறு விஜய் வேறு வந்திருக்காரு, இவருக்கு அதுக்கான வாய்ப்பே இல்லை. இவர் போராடுறாரு கரெக்ட் தான், பட் இருந்தாலும் வாய்ப்பே கிடையாது. எதுக்கு நம்ம அவருக்கு ஓட்டு போடணும்? யாருக்கு வாய்ப்பு இருக்குது பாருங்கள், யார் ஆளுங்கட்சியாக வருவோம் பாருங்கள், நம்ம ஊரில் யார் எம்எல்ஏ வந்தால் யாருக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது? அதிமுக செல்வாக்கா இருக்கானா, திமுக செல்வாக்கா இருக்கா, இல்லை விஜய் செல்வாக்கா இருக்காரா? அந்த 3 வன்னியரில் எந்த வன்னியர் பெஸ்ட்டு?
ம்.
இவர் வரத்துக்கு, இவர் ஆட்சிக்கு வரத்துக்கான வாய்ப்பு இல்லை. அந்த 3 பேரில் யார் ஆட்சிக்கு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது? அந்த வன்னியருக்கு ஓட்டு போடியா அப்படின்ற எண்ணம் ஏன் மக்களுக்கு வராது சொல்லுங்கள்?
ரைட்.
வருமா வராதா? அப்போ இவருக்கு எப்படி ஓட்டு போடுவாங்க இந்த ஜாதியை தட்டினா? இவருக்கு இதுவரையும் 1, 3, 5, 8 வாங்கினது என்னென்னா, திமுக அதிமுகவுக்கு பதிலாக ஒரு 3வது அணியாக இருக்கார், எந்த இவங்க 2 பேரையும் குறை சொல்லி பேசுகிறாரு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
நான் இல்லைன்னு சொல்ல, பிஜேபியும் வந்து குறை சொல்லி பேசுகிறாரு. ஆனால் பெரியாரை வந்து எதிர்க்கிறது மூலமாக பிஜேபிக்கு இன்னொரு வகையில் ஒத்து ஊதுறாரு.
கண்டிப்பாக.
பெரியார் எதிர்க்கிறதுன்றது இவர் தான் பெரியார் ஆகா ஓஹோன்னு குளோரிஃபை பண்ணுவார். இன்றைக்கி வந்து பெரியாரை வந்து மண்ணுன்னு சொல்கிறார், திட்டுறாரு. இன்றைக்கி நீங்கள் போகிற அயோத்திதாச பண்டிதரையோ இல்லை வேறு ஒரு தலைவரையோ நீங்கள் நாளைக்கு திட்ட மாட்டீங்கன்றது என்ன நிச்சயம்?
ம். ம்.
ஐயா அன்றைக்கி எனக்கு சரியாக புரிதல் இல்லை, இன்றைக்கி தான் புரிதல் வந்திருக்குன்னு. இன்னும் 10 வருஷம் கழிச்சு நீங்கள் எம்சி ராஜாவை திட்டினீங்கன்னா யாரு கேட்க முடியும்? இப்போ நீங்கள் 10 வருஷம் கழிச்சு பெரியாரை திட்டிங்கல்ல, இன்னும் 10 வருஷம் கழிச்சு எம்சி ராஜாவை திட்ட மாட்டீங்கன்றது என்ன நிச்சயம்?
ம். ஓகே.
அப்போ எனக்கு புரிதல் இல்லைங்க, எம்சி ராஜா ரெட்டமலை சீனிவாசன் ஏதோ இதெல்லாம் பண்ணியிருக்காங்க, அது எனக்கு இப்போ தாங்க தெரிஞ்சுது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு 10 வருஷம் கழிச்சு திட்டிங்கன்னா திட்ட மாட்டீங்கன்னு சொல்ல முடியுமா?
ரைட்.
ஏன்னா உங்கள் புரிதல் முதல் புரிதலே சரியில்லையே. ஸோ அதனால் வந்து இவர் ஜாதி ரீதியாக கன்சால்டேட் பண்ணுறது, இந்த வாட்டி அவருக்கு இதுவரையும் வந்து விஜய்க்கு ஓட்டு போட்டவங்கெல்லாம், விஜய் ரசிகர்கள்லாம் அவருக்கு ஓட்டு போட்டிருந்தாங்க, அவங்க என்டையர்லி ஷிஃப்ட் ஆவாங்க. இவர் 8லேருந்து 10ம் போகலாம், 8லேருந்து 5ம் வரலாம். அதனால் இவர் ஜாதி ரீதியாக அவர் கன்சால்டேட் பண்ணுறாரு. அது ஒரு தவறான அணுகுமுறை. ஆட்சியில் இருக்கிற ஆட்சியாளர்கள் மீது குறை சொல்லி நான் ஒரு தனிப்பட்ட முறையில் எந்த விதமான கூட்டணியும் இல்லை, நான் வந்து இவங்க எல்லாருமே வந்து மக்களுக்கு எதிரான விஷயங்கள்லாம் செய்கிறாங்க, அதெல்லாம் எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, நாங்கள் அசம்பிளிக்கு போனால் இதுக்கெல்லாம் குரல் கொடுப்போம்னு சொல்லி ஓட்டு கேட்குறது ஒரு விஷயம், அதை நீங்கள் பண்ணுங்கள். ஆனால் ஜாதி ரீதியாக மனதில் வச்சு முப்பாட்ட முருகனை கையில் எடுக்கிறது, மாயன் கிருஷ்ணனை கையில் எடுக்கிறது, முப்பாட்டன் காணாம முருகனை லீஸ் கொடுத்துட்டாருன்னு நினைக்கிறேன் பாஜகவுக்கு.
இப்போ முப்பாட்டு முருகன் காணாமல் போயிட்டாரு.
ஒரு அங்கே அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம பாயிண்ட் அது இல்லை. அதாவது நல்ல ஒரு தமிழ் தேசியம்னு ஒன்று ஆரம்பிச்சிங்க, அது ஒரு டெடிக்கேட்டடாக ஒரு யூத் வராங்க, அவங்கள கல்டிவேட் பண்ணுங்க, வச்சு பண்ணுங்கள் நீங்கள். ஆனால் ஏன் ஜாதி ரீதியாக ஒய் டு you attempt, ஏன் இந்த மாதிரி அட்டம் பண்ணுறீங்க ஜாதி ரீதியாக?
ரைட்.
நிச்சயமாக மக்கள் வந்து ஜாதி ரீதியாக தான் பார்த்து ஓட்டு போடுறதே கிடையாது. அவங்க கண்ணோட்டம் அரசியல் ரீதியான சிந்தனையோடு தான் இருப்பாங்க.
ம்.
அரசியல் ரீதியான சிந்தனை இருக்கும், கட்சி பற்றிய சிந்தனை இருக்கும், கூட்டணியோட பலம் இருக்கும், அந்த ஆள் தனிப்பட்ட முறையில் அந்த ஆள் செல்வாக்கு உள்ளவனா இல்லையா, நல்லவனா இல்லையான்ற கேள்வி இருக்கும். இவ்வளவும் பார்த்து தான் அப்புறம் கொடுக்குற பணம், திமுக அதிமுகலாம் பணம் கொடுக்குற விஷயங்கள் முக்கியமானது.
ம்.
அது அவங்க பணம் கொடுத்தா அதை வாங்கிட்டு ஓட்டு போடுற ஒரு விஷயமும் ஒரு பக்கம் இருக்குது. அது தவிர்க்க முடியாதபடி நம்ம சிஸ்டத்தில் இருக்க தான் செய்யுது, அதை ஒழிக்க முடியலன்றது வேறு விஷயம். ஸோ இப்படிலாம் இருக்கும்போது ஒரே ஜாதியை சேர்ந்த பல பேர் நிற்கும்போது சீமானுக்கான வாய்ப்புகள் அங்கே வந்து எப்படி வரும்? நீங்கள் என்னதான் ஜாதி ரீதியாக கன்சால்டேட் பண்ணாலுமே எந்த அந்த குறிப்பிட்ட ஜாதி நின்னா கூட எந்த கட்சி வந்து வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது, எவன் ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இல்லை எவன் எம்எல்ஏ ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கோ அவங்கள நோக்கி, எவன் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இருக்கோ அவனை நோக்கி தான் போவாங்க.
ஓகே. இப்போ இந்த ஆடு மாடுகளை வச்சு பண்ணுறது அப்படிங்கிறது இப்போ பார்த்தீங்கன்னா மாநாடுனா மக்கள் வந்து திரளாக கூடுவாங்க. அந்த கூட்டத்தை காட்டுறதா ஒரு பெரிய விஷயமா இருக்கும். இங்கே மாநாடு முடி பார்த்தா மாடுகள் தான் நிறைய இருக்குது. இப்போது 3ஆம் தேதி வந்தால் மாடுகளை வச்சு நான் மேய்ச்சல் போராட்டம் நடத்த போகிறேன்னு சொல்லி அறிவிக்கிறாரு. ஒரு ஸ்டண்ட் மாதிரி தெரியுது. ஒரு மாடுகளை காட்டி ஒரு ஸ்டண்ட் பண்ணுற மாதிரி தெரியுது. ஏன் அந்த முயற்சியை கையில் எடுக்கிறாருன்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, அல்டிமேட் நோக்கமே அதுதாங்க. அதாவது மாடு வளர்க்குறவங்கெல்லாம் கோணாருன்ற எண்ணத்தில் அவர் பண்ணுறாரு, யாதவர்கள் ஓட்டு எடுக்கணும்னு நினைக்கிறாரு. அந்த கான்செப்டே மாறிட்டு இருக்குங்க. அந்த ஜாதி ரீதியான தொழில்ன்ற விஷயமே மாறிட்டு இருக்கு. அந்த தமிழ்நாடு முழுக்கவே மாறிட்டு இருக்கு. ஏன்னா அவன் அவன் கல்வி முக்கியமாக இருக்குது, அவன் வேறு வேறு பணம் இருக்கிறவங்க வேறு வேறு தொழிலில் போகிறாங்க, அந்த தொழில் செய்கிறவங்கள வேறு வேறு ஜாதியிலேருந்து வந்த அந்த தொழில் செய்கிறவங்களாம் மாறிட்டு இருக்காங்க. ரெண்டாவது வந்து மாடு வச்சுருக்கிறவங்க விவசாயம் பண்ணுற எல்லாருமே மாடு வச்சுருக்காங்க. மாடு வச்சுருக்கிறவங்க எல்லாருமே வந்து கோணார் கிடையாது, யாதவர் கிடையாது. நீங்கள் ஜாதி ரீதியாக ஒரு கண்ணோட்டத்தில் நீங்கள் பண்ணுறீங்க. நீங்கள் அது அப்படி தான் சொல்கிறாங்க. அவருக்கு ஆதரவாக பேசுகிறவங்க என்ன சொல்கிறாங்க, மாடு மேய்ச்சல் நிலம் போன்ற விஷயங்களை கையில் எடுக்கிறது மூலமாக யாதவர் ஓட்டை கன்சாலிடேட் பண்ணுறார். அதை நீங்கள் சொல்லாதிருந்தாலும் பரவாயில்ல, அப்போ யாதவர் ஓட்டை குறி வச்சு தான் ஆடு மாடு விஷயத்தை கையில் எடுக்கிறீங்க. அப்போ 5% இடஒதுக்கீடு பறையர் ஓட்டை கன்சாலிடேட் நீங்கள் ஆட்சிக்கு வந்துட்டு பண்ணுறது வேறு விஷயம். ஓட்டு வாங்குறதுக்கே நீங்கள் ஜாதியை சொல்லி தான் நீங்கள் வாங்குறீங்கன்னா அது இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன் அது ஜாதி பேரால் பண்ணுவேன் அப்படின்னா அது எப்படி சரியாக வரும்?
இல்லை, இந்த ஜாதி அரசியலை தாண்டி மீடியா அட்டென்ஷன் கிடைக்கிறது அப்படிங்கிறது பெரிய விஷயமா இருக்குது. இப்போ அதிமுக ஒரு பக்கம், பாமக பிரச்சனை ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு, திமுக கூட்டணி அந்த விஷயம் ஓடிட்டு இருக்கு. அப்படின்னும் போது நமக்கான ஸ்பேஸ், மீடியாவோட ஸ்பேஸ் அப்படின்றது ஒரு ஸ்டண்ட் மூலமாக வந்து கிரியேட் பண்ண பார்க்குறாருன்றது.
சார் இது மாதிரிலாம் அவர் வந்து எவ்வளோ பண்ணினாலுமே எலெக்ஷன்ன்றது வேறு சார். ஆக்சுவலாக எலெக்ஷனில் ஓட்டு போடுறதுன்றது என்டையர்லி டிஃப்ரெண்ட் திங். இதெல்லாம் வந்து இவருடைய நல்லெண்ணத்தை வேணால் காட்டும், ஆகா மேய்ச்சல் நிலத்துக்காக நம்ம போராடுறாரு. ஆனால் அதே யாதவர் வந்து எலெக்ஷன் சமயத்தில் என்ன முடிவு எடுப்பான்னு சொல்ல முடியாது.
ம் ம்
அந்த இவர் யாருக்காக போராடுறாரோ அவன் எப்படிப்பட்ட முடிவு எடுப்பான்னு சொல்ல முடியாது. அதனால் இதுவரையும் வந்து 8% வந்ததுன்னா இந்த ரெண்டு கட்சி தவிர மூணாவதாக இவர் வந்து தனிப்பட்ட முறையில் கூட்டணி வேண்டான்னு ரெண்டு பேரையும் அட்டாக் பண்ணார். இங்கே ஈரோடு கிழக்குலையும் விக்கிரவாண்டியிலையும் அதிமுகவோட ஓட்டெல்லாம் இவனை கிட்டத்தட்ட வாங்கினார். அதிமுக முக்கியமான கட்சி போட்டி போடலை. இன்றைக்கி விஜய் வேறு களத்தில் இருக்கார். 3 பேர் முக்கியமாக இருக்காங்க, திமுக, அதிமுக, விஜய் 3 பேர் முக்கியமாக இருக்காங்க. தாண்டி நாலாவதாக தான் நீங்கள் இருக்கீங்க. ஸோ உங்களுக்கான வாய்ப்புன்றது வந்து இந்த வாட்டி வந்து குறையுமா கூடுமான்றது நிச்சயமாக ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணணுன்றதுக்காக இந்த மாதிரி ஜாதி விஷயங்களை கையில் எடுக்கிறீங்க, இந்த மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி ஸ்டண்ட் பண்ணுற மாதிரியான விஷயங்கள்லாம் கையில் எடுக்கிறீங்க. ஆனால் எலெக்ஷனில் ஓட்டு போடுறது மக்களுடைய பார்வை, மக்களுடைய அரசியல் இது நோக்கம் அல்லது அவங்களுடைய அரசியல் ஒரு கேண்டிடேட் எப்படி பார்க்குறாங்க, ஒரு கட்சிக்கு எப்படி ஓட்டு போடுறாங்க, என்னென்ன சூழல்கள் அந்த எலெக்ஷன் சமயத்தில் நிலவுது, மக்களை வந்து எந்த விதமான பிரச்சாரம் மாற்றுது மாற்றலை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கான வாய்ப்புகள் இந்த மாதிரி நீங்கள் என்ன மாதிரி ஆடு மாடை திரட்டி நீங்கள் பேசினா கூட, நீங்கள் இல்லை வேறு வேறு வெவ்வேறு ஜாதிகளை குறி வச்சு நீங்கள் பயணம் பண்ணால் கூட அது எவ்வளவு தூரம் உங்களுக்கு பலன் கொடுக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த ஜாதி மட்டுமே வெற்றியை என்றைக்கும் தீர்மானிக்காதுன்றதான் முக்கியமான விஷயம்.
ரைட். பல்வேறு முக்கியமான விஷயங்களை பகிர்ந்தீங்க சார், மிக்க நன்றி.
Thank you.